கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, யோசித்து பார்க்க வேண்டிய நிலைகளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தந்தைமார்களிடத்திலே நீங்கள் சரியாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களின் பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், அவர்களின் துஆவை பெற்றுக் கொள்ளுங்கள், அவர்களுடைய துஆவில் தான் உங்களுடைய வளர்ச்சி இருக்கிறது என்று சொன்னார்கள். வீட்டிலே முதியவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், உங்களுக்கு ரிஸ்க் அளிப்பது உங்களால் இல்லை என்பதாக சொல்லுவான். நாம் உழைக்கிறோம், நாம் சம்பாதிக்கிறோம், நாம் நிறைய பணங்களை சம்பாதிக்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம். நிறைய பங்களாக்கள் இருக்கிறது, நிறைய வியாபாரங்கள் இருக்கிறது, நாம் சம்பாதிக்கிறோம் என்று, நம் உழைப்பில் தான் சம்பாதிக்கிறோம் என்று நினைக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களின் மூலமாதான் யுர்ஸகூன், நீங்கள் ரிஸ்க் அளிக்கப்படுகிறீர்கள் என்று சொல்லுவார்கள். உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுவதே உங்களின் வீட்டிலே யாரெல்லாம் பலகீனமாக இருக்கிறார்களோ, ஊனமுற்றவர்கள் இருக்கலாம் வீட்டிலே, பெற்றோர்கள் வயதானவர்கள் இருக்கலாம், உடன் பிறந்த சகோதரிகள் இருக்கலாம், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் இருக்கலாம், நம்மை பெற்ற பெற்றோர்கள் இருக்கலாம், யாரு வேண்டுமானாலும் பலகீனமானவர்கள் நம் வீடுகளிலே இருப்பார்கள் அல்லவா? அந்த பலகீனமானவர்களினுடைய பரக்கத்தின் காரணமாகத்தான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கப்படுகிறது என்பதை அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுவார்கள். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெற்றோர்களின் சொல்லை நாம் மாறு செய்யக்கூடாது. பெற்றோர்களுக்கு நாம் மாறு செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதற்குண்டான நிறைய தண்டனைகளை உலகத்திலும் மறு உலகத்திலும் கொடுத்து விடக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஆரம்பத்திலே ஒரு ஹதீஸை உங்களுக்கு நான் சொல்லி காட்டினேன். வாழ்க்கையில் உங்களுக்கு அதிகமான நீண்ட காலங்கள் வாழ வேண்டும் என்று ஆசையா? ஆயுளில் அதிகப்படுத்த வேண்டும் என்று ஆசையா? உங்களுக்கு வியாபாரத்தில் பரக்கத்து வேண்டும் என்று உங்களுக்கு ஆசையா? பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.